ஒன்றும் சொல்ல முடியாட்டாலும் ஆஞ்சநேய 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 பாக்கியமா சொன்னாலே போதும். ஓம் கணபதி சிவாயன்னு சொன்னா போதும். குழந்தைகளுக்கு காய்ச்சல், தலை விளையாட மாட்டேங்காங்க, சுறுசுறுப்பு இல்லாம இருக்காங்களா? உங்க குலதெய்வத்தையோ உங்களுக்கு பிடிச்ச சாமியவோ நினைச்சுக்கிட்டு திருநீரை பூசுங்க, நல்லா இருக்கும். எப்பவும் நீங்க வா வாழைத்தண்டு காய்கறிகளும் சமைக்கணும். வாழை பிஸ்னஸ்கள் வாழை இலையில சாப்பிட்டா அவ்வளவு நல்லது, ஆயுசு கூடும், நோய் நொடி வராது. ஏன்னா வாழை இலை அவ்வளவு சுத்தம், செப்டிக்காகவே வழி கிடையாது. இந்த வாழை சமாச்சாரங்கள் நீங்க எப்படியாவது வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழைக்காய், வாழைக்காயும் பாகற்காயும் கலந்து பொரியல் பண்ணி குழந்தைகளுக்கு சாப்பிட கொடுங்க. தெரியாத வித்தியாசம் சாப்பிடுவாங்க, வயிறு சுத்தமாயிரும், ஜீரண கோளாறுகள் வராது. ஃப்ரூட்ஸு சாப்பிடணும், வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும். இந்த வாழைப்பூ வாழைத்தண்டெல்லாம் நறுக்கும் போது நம்ம கை கருத்து போயிடும். வாழைக்காய் அதுக்கு நீங்க என்ன செய்யணும், தேங்காய் எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு, இல்லை சமையல் இருந்து அதை கையில தேய்ச்சிக்கிட்டு நீங்க காயம் வெட்டணும். வாழைக்காய் பிஸ்னஸ் வேலை. வாழைத்தண்டு, வாழைப்பூ அதெல்லாம் நறுக்கும் போது கையில எண்ணெய் தேய்ச்சிக்கணும். வாழைப்பூ சாப்பிட்டீங்கன்னா அந்த துவர்ப்பு சக்தியினால நமக்கு வயிற்று புண்ணே ஏற்படாது. அக்காலத்துல அதனாலதான் இவ்வளத்தையும் சாப்பிட்டு பழகுனாங்க. சென்னையில ஏதோ ஒரு ஹோட்டல்ல சுண்டல் கூட வாழைப்பூ போட்டு கொடுக்காங்க. நான் டிவியில பார்த்தேன். எவ்வளவு நல்ல ஐடியா பாருங்க. கசப்பும் தெரியாது, சுண்டலோட சேர்த்து சாப்பிடலாம். நல்ல பொடியா நறுக்கி வடையில போட்டு சுட்டு சாப்பிடலாம். குழந்தைகள் ஆஹ் சமைச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டேன்னு சொன்னா நீங்க என்ன செய்யலாம், ஆஹ் வடையை போட்டு செஞ்சு கொடுங்க. பருப்பு வடை போடணும். இந்த பருப்பு வடையில வாழைப்பூவை போட்டு பிசைஞ்சிடணும். பிசைஞ்சு வெங்காயம் நிறைய போட்டு நல்ல பருப்பு வடை செஞ்சு கொடுங்க. கடகடன்னு சாப்பிடுவாங்க, வாழைப்பூ உள்ள போயிடும். ஐயோ குழந்தை வாழைப்பூ சாப்பிட மாட்டேங்கானேங்கிற கவலை தீர்ந்து. இன்னைக்கு குழந்தைகளை இப்படிதான் சத்தான ஆகாரங்களை சாப்பிட வைக்க வேண்டியது.
பீஸாவும் பர்கரும் சாப்பிட்டு பழகிட்டு நூடுல்ஸு இப்படி சாப்பிட்டு பழகிட்டு அவங்களுக்கு மற்றது சாப்பிட கஷ்டமா இருக்கு. அதனால நீங்க நாட்டு நம்மளுடைய பாரம்பரிய காய்கறிகளையும் குழந்தைகளுக்கு சாப்பிட பழக்குங்க. வெளிநாட்டுல நம்மளுடைய பொருட்கள் எல்லாமே கிடைக்குது. கல்ஃபில் பார்த்தேன், யூஎஸ்ல பார்த்தேன், நம்ம நாட்டு ஆட்கள் வச்சிருக்காங்க. யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா சர்தார்ஜி கடைகள் இருக்கு. கல்ஃபில் பார்த்தீங்கன்னா கேரளைட்ஸ் கடைகள் இருக்கு. நம்ம நாட்டு சாமா பொருள்கள் பூரா இருக்கு. இல்லாத பொருளே இல்லை. வெற்றிலை, மல்லிகைப்பூ, வாடும் பொருள்கள் கூட அழகா இருக்கு. கல்ஃபில் எவ்வளவு வெயில், மல்லிகைப்பூ பார்த்தேன், வெத்தலை பார்த்தேன். தலைமுடி நல்லா வளரணும்னா நீங்க எண்ணெயும் தேய்ங்க, அது ஒரு பக்கம். கீரை சாப்பிடுங்க. நான் எப்பவும் கீரை வாங்கிக்கிட்டே இருப்பேன். கீரை சாப்பிட்டீங்கன்னா சொட்டை தலை ஆகாதும்மா, நல்ல ஹேர் நிறைய இருக்கும். மாலை நேரத்துல ஆறு மணிக்கெல்லாம் விளக்கேற்றணும். ஏத்துனீங்களா? ஊருக்கு முன்ன விளக்கேற்றி.